முத்தாள அம்மனாக காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் அல்லவா? அந்த சூளைக்கு உடையவராகிய வேளாண் சமுதாயத்திற்கும் வரம் கொடுத்து விட்டீர்கள். இறுதியாக நான் கேட்கின்றேன், என் சமுதாயமும் வாழ வேண்டும், வளர வேண்டும், தங்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும், எங்களுக்கும் தாங்கள் வரம் கொடுக்க வேண்டும் தாயே, வரம் கொடுக்க வேண்டும்.
வீரபாகு, எல்லோருக்கும் வரம் நான் கொடுத்தேன்.
ஆமா
இப்பொழுது உன்னிடம் நான் ஒரு வரம் கேட்க போகிறேன்.
அம்மா, தாயே, என்னிடத்திலே தாங்கள் வரம் கேட்பதா? மா, எதை கேட்டாலும் அர்ப்பணிப்பேன். என்ன வர வேண்டும் கேளுங்கள் தாயே, கேளுங்கள்.
வீரபாகு, அன்று ஒரு நாள் தாயார் அடித்து நான் அனாதையாக புலம்பிக் கொண்டு வந்தப்போ எனக்கு நீ தாய்க்கு தந்தையாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் பெற்ற பிள்ளை விட குற்ற பிள்ளைங்க கேட்கக்கூடிய பொருள் அனைத்தும் வாங்கி கொடுத்து தாய் தகப்பன் இல்லாத குறையை தீர்த்து வைத்த இல்லையா?
ஆமா, ஆமாம்
வருடம் ஒரு முறை காப்பு கட்டுவார்கள். அப்பொழுது எனக்கு ஆடை ஆபரணங்கள் அனைத்தும் அலங்கரித்து எனக்கு முன்பதாக கொட்டு மிளக்குகளும் தாரை தப்பட்டு மிளங்க வெடி வானக்கை வெடி வெடிப்பதை விட மாவிளக்கு முளைப்பாரி இதையெல்லாம் பார்த்தால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்.
ஆமா
இப்படியெல்லாம் என்னை சந்தோஷமாக ஆடம்பரமாக கொண்டாடி நான் இருந்து இருந்து என்னை பூஞ்சோலைக்கு அழைத்து செல்வார்கள் வீரபாகு.
அம்மா,
பூஞ்சோலைக்கு அழைத்து செல்லும் பொழுது நான் அணிந்திருக்கக்கூடிய இந்த ஆடை ஆபரணம் அனைத்தும் அவிழ்த்து விட்டு
ஆமா அம்மா,
உன்னை அனுப்பி நான் அணிந்திருக்கிற இந்த ஆடை அவர்கள் அனைத்தும் அவிழ்க்க சொல்வார்கள்.
ஆமாம் தாயே,
இந்த மேனியெல்லாம் கூசு வீரபாகு, நடுங்கு வீரபாகு.
அம்மா, ஆமா
என் கூட பிறந்த அண்ணனாக நினைத்து உன்னிடம் கெஞ்சி மன்றாடுகிறேன்.
அம்மா,
நான் அணிந்திருக்கிற இந்த ஆடை அவர்கள் அனைத்தும் அவிழ்த்து பிறந்த மேனிடம் விடும் பொழுது உமது கையால் எனக்கு ஒரு முழம் பட்டாடை.
தாயே, யாருக்கும் கொடுக்காத அந்த பெருமையை எனக்கு கொடுத்திருக்கின்றாயா. போதும் தாயே, போதும். அம்மா, ஒவ்வொரு ஊரிலும் இந்த முத்தாலம்மன் உன்னை எப்படி படைப்பார்கள்? அன்று பிறந்து அன்றழியும் பத்தினியாக படையல் எடுப்பார்கள். ஒவ்வொரு ஊரிலும் எட்டு நாள் காப்பென்றும் பதினைந்து நாள் காப்பென்றும் உனக்காக காப்பு கட்டுவார்கள். அப்படி காப்பு கட்டும் பொழுது எனக்கு முன்காப்பு, உனக்கு பின்காப்பு. ஏன்னா நான் உனக்கு முன்னோடி தெய்வமாக அமரக்கூடியவன். அப்படி காப்பு கட்டி காப்பு கட்டுகின்ற அதே நாளில் வேளாரிடத்திலே பிடிமண்ணை கொடுப்பார்கள். அந்த எட்டு நாள் பதினைந்து நாளைக்குள் அந்த வேளார்கள் உன்னை பச்சை மண்ணால் உருவெடுப்பார்கள். அப்படி பச்சை மண்ணால் உருவெடுத்து ஊருக்கு ஒதுக்குப்புறமாக வைத்திருப்பார்கள். அந்த விழா அன்று அந்த ஊர் பொதுமக்கள் எல்லாம் கூடி தாரதப்பட்டு முழங்க உன்னுடைய இருப்பிடத்திற்கு வந்து உனக்காக ஆடை ஆபரணங்களை எல்லாம் பூட்டி அலங்காரமாக அந்த ஊரிலே ஊர்வலமாக அழைத்து வருவார்கள் தாயே. அப்படி ஊர்வலமாக அழைத்து வரும் பொழுது என்னுடைய சமுதாயத்தினர் உனக்காக தாரை தப்பட்டை முழங்க ஆடிப்பாடி முன்னால் செல்வோம். அப்படி ஊர்வலமாக அழைத்து வரும் பொழுது வான வேடிக்கைகளுடன் உன்னை சிறப்பாக அழைத்து வந்து எங்களால் இடப்படுகின்ற பச்சை குடிசையில வைத்து அன்று ஒரு நாள் முழுவதும் உனக்காக அபிஷேக ஆராதனைகளை எல்லாம் செய்வார்கள். பால்குடம் என்றும் முளைப்பாரி என்றும் அக்னி சட்டி என்றும் ஆராதனைகள் என்றும் கரும்பால தொட்டி என்றும் அத்தனை அபிஷேக ஆராதனைகளை உனக்காக செய்து முடிப்பார்கள். நீ அன்று பிறந்த அன்றளிக்கும் பத்தினி அல்லவா? பச்சை மண்ணால் செய்யப்பட்ட பத்தினி அல்லவா? ஆகையால் அன்று சாயங்காலமே உன்னை அழிப்பதற்காக பூஞ்சோலைக்கு எடுத்துச் செல்வார்கள் தாயே. அப்படி பூஞ்சோலைக்கு எடுத்துச் செல்லும் பொழுது அன்று ஒரு நாள் முழுவதும் சிரித்த முகமாக இருக்கின்ற உன் முகத்தை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கும் அம்மா. பூஞ்சோலைக்கு செல்லும் பொழுது நீ அழுத முகமாக செல்வதை பார்க்கும் பொழுது எங்களுடைய உள்ளமெல்லாம் குமுறுகிறது தாயே. அம்மா, அப்படி பூஞ்சோலைக்கு எடுத்து சென்று பூஞ்சோலையில் வைத்துவிட்டு அந்த ஊரார்கள் அணிவித்திருந்தார்கள் எல்லாம் பல வைரம் வைடூரியம் தங்கம் புஷ்பராகம் என்று அத்தனை ஆடை ஆபரணங்கள் அணிவித்து உன்னை சிறப்பாக வைத்திருக்கிறார்கள். பூஞ்சோலையில் வைத்துவிட்டு அந்த ஊரார்கள் அணிவித்திருந்த அத்தனை ஆடை ஆபரணங்கள் அனைத்தையும் அவர்கள் எடுத்துவிட்டு உன்னை நிர்வாணமாக வைத்துவிட்டு என்னை அனுப்பி உன்னை அழிக்க சொல்வார்கள். அம்மா, நீ கேட்டிருக்கின்றாய் அல்லவா, நான் உன் கூட பிறந்த அண்ணனாக மதித்து என்னிடத்திலே அந்த ஒரு முழ துணி என்ற பிறந்தகத்தி கோடியாக கேட்டிருக்கின்றாய் அல்லவா, அந்த துணியை உன்னை அழிப்பதற்கு முன்னால் உன் மீது சாட்டி உன் மானத்தை காப்பாற்றி உன்னை அழித்து வருவோம் தாயே, உன்னை அழித்து வருவோம். இதை நான் உள்ள மட்டும் என் சந்ததியினர் உள்ள மட்டும் வாழையடி வாழையாக உன்னை அழிக்கும் பொழுது உனக்காக அந்த ஒரு முழ துணி வந்து உயரும். நீ கவலைப்பட வேண்டாம் தாயே, உன் மானத்தை காப்பாற்றிய உன்னை அழித்து வருவோம் தாயே, உன்னை அழித்து வருவோம்.
ஆகட்டும் வீரபாகு, அப்படி ஆகட்டும்
அம்மா, தங்களுடைய நூத்தி எட்டாவது ஸ்ரீ முத்தாலம்மன் அவதாரம் முடிந்துவிட்டது. வெள்ளுடையானுக்கு பாடம் புகட்டி விட்டோம். என்னுடைய வீரபாகு சாம்பகன் என்ற நான்காவது அவதாரம் முடிந்து விட்டது. தந்தை சிவபெருமான் எதிர்நோக்கிக் கொண்டிருக்கின்றார். இருவரும் கைலாயம் செல்வோமாக.
அப்படி ஆகட்டும்.
ஆகட்டும் தாயே, இருவரும் கைலாயம் செல்வோமாக. இதுவரை எங்களுடைய நாடகத்தை கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் உண்மையிலேயே விடியும் வரை இந்த கூட்டம் இருந்தது இந்த ஊர்ல மட்டும்தான். எல்லாம் போயிடுவாங்க பால் பீச்ச.
ஒரு பத்து பேருக்கு தான் ஆடுவோம். சிறப்பாக எங்களை கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் உங்கள் பாதம் தொட்டு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி தெரிவி எங்களுடைய சார்பாகவும் எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாகவும் இந்த நாடகத்தை இந்த மேடையில் ஏற்பாடு செய்த நமது ஊரைச் சேர்ந்த தேங்காய் வெட்டும் தொழிலாளர்கள் அரும்பு அருமை நண்பர்கள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் விழா கமிட்டியார்கள் ஊர் முக்கியஸ்தர்கள் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே முத்தமழை பெய்ய வேணும், ஞான
பெருக வேணும், பால் பால பொங்க வேணும்,
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
தம்பியும் போல் ஞான தங்கமே அதிபதியை
அதிபதியா வாழ வேணும் ஞான தங்கமே.
தவ திரு டி டி சங்கரதாஸ் சுவாமி நாம வாழ்க, நாடக கலை வாழ்க, நாட்டு மக்கள் வாழ்க, நடிகர் நிலை ஊங்கட்டும். குருபடி சரணம், திருபடி சரணம். இதுவரை எங்களுக்கு சீரம் சிறப்பாக ஒளியன் ஒளி அமைத்து கொடுத்து.